ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலே குரு, ரோகிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய், செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கடகத்திலே சந்திரன், சந்திரன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியது மட்டுமல்லாமல் சந்திரன் பூரண சந்திரனாக முழு ஒளியோடு பௌர்ணமி சந்திரனாக ஆட்சி பெற்று நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுசுலே புதன், புதன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்திலே லக்னம் மற்றும் சூரியன் இரண்டும் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சுக்கிரன் சனி இணைவு பெற்று இரண்டும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மேசம் ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 2, 4, 5 மற்றும் 9, 10, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு, குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரனுடைய சாரம். சந்திரன் நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்பது பூரண சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரனாக நிற்கிறது. அப்போது இரண்டிலே குரு இருப்பது உங்களுக்கு வியாழ நோக்கம் என்பது வலுவாக இருக்கிறது. அது இந்த மே மாதம் குரு பயிற்சிக்கு முன்பாக இந்த வியாழ நோக்கம். இப்போது இந்த வியாழ நோக்கம் உங்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், திருமணம் முடிவு ஆகும், திருமணம் நடைபெறக்கூடிய யோகத்தையும் தரும். மேலும் உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமண தாமதம் இருந்தாலும் நீங்கள் புத்திரர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகத்தை தரும்.
உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண காரியத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தால் அந்த முயற்சியும் கைகூடும், அதில் வெற்றியும் கிடைக்கும். மேலும் தன தானிய பாக்கியம் ஏற்படும். பண வரவுக்கு குறைவிருக்காது. தனவரவு, பணவரவு மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் நல்ல நிறைந்திருக்கும். மகிழ்ச்சியான குடும்பத்திலும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கல்வியிலும் நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப்பெறும். குடும்பத்திலே உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அது மாதிரியான யோக பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இந்த குரு வியாழ நோக்க யோக பலன்களை தருகிறது. அது மட்டுமல்ல, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. அதாவது உங்களுடைய புத்திரர்களுக்கு இதுவரை ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, நல்ல வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு, நல்ல ஊதியத்துடன் கூடிய அதிகாரமிக்க பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த இரண்டாம் பாவத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம், பசு, பால் விருத்தி, இது போன்ற அமைப்பை கொண்டது இந்த நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகத்திலே நான்கின் அதிபதியான கடகத்தின் அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று பௌர்ணமி சந்திரன் பூர்ண சந்திரனாக இருப்பதனால் யோக பலன்களை தருவார். இதுவே ஒரு தேய்பிறை சந்திரனாக இருந்தால் உடல்நலக் கோளாறு, நிறைய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பை கொடுத்து விடுவார். ஆனால் உங்களுக்கு இப்போ பூரணச்சந்திரன் முழு நிலவாக இருந்து பலன் தருவதனால் ஒளிமிக்க பலனாக இருக்கும். இந்த முழு ஒளியுடன் கூடிய சந்திரன் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அல்லது காலி இடம் இருப்பவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் தரும். கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கால்நடை விருத்தி ஏற்படும், பால் பசு விருத்தி கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு விவசாயத்திலும் நல்ல வருமானம் கிடைக்கப்பெறும். வண்டி வாகனங்கள் இதுவரைக்கும் பழுது, அதற்கான விரைய செலவு, அடிக்கடி வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படுவது, அதுக்கான விரைய செலவு ஏற்படுவது, இது மாதிரியான அனுபவம் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்கள் பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் மாற்றக்கூடிய யோகத்தை தரும்.
அது மாதிரி ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஆட்சி அதிகாரமிக்க வேலையும் கிடைக்கப்பெறும். கல்வி, அதாவது படிக்கிறவங்களுக்கு இந்த படிப்பிலே நல்ல யோக பலன், அதாவது நல்ல மார்க் எடுத்து அடுத்தடுத்த நிலைக்கு, அதாவது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய யோகத்தையும் தரப்போகிறது. அது மட்டுமல்ல, பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். இந்த பிரயாணங்கள் எல்லாமே பொழுதுபோக்கு, சுப நிகழ்ச்சிகள், இதற்காக செல்லக்கூடிய பிரயாணங்கள் அதிகம் ஏற்படும் இந்த மாதத்தில். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியன் 10ஆம் இடத்துல, அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்திலே சூரியன். அந்த சூரியன் உங்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறார். அதாவது பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காமல் இழுபறியாக இருந்தது. பூர்வீக சொத்துக்களிலே வில்லங்கங்கள், வழக்குகள், பிரச்சனைகள் இருந்தது. உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பூர்வீக சொத்தும் கிடைக்கப்பெறும். தாய் தந்தையருக்கு வருமானம் அதிகரித்து கொடுக்கும். உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு வருமானம் கூடக்கூடிய யோகத்தை தரும். உங்களால், உங்களுடைய இந்த கிரக அமைப்பினால் உங்கள் தாய்க்கோ தந்தைக்கோ அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அல்லது அவர்கள் வியாபாரமோ தொழிலோ செய்பவர்களாக இருந்தால் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும், தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை. உங்கள் குழந்தைகள் ஒரு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு வியாபாரம் ஆரம்பித்து கொடுக்கணும், தொழில் ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை செஞ்சால் நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கப்பெறும். அந்த தொழிலும் முன்னேறும், வியாபாரம் நல்ல விருத்தியாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் தனுசு. இந்த தனுசிலே புதன் நிற்கிறது. இந்த புதன் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த லாபஸ்தானத்தில் நின்ற சுக்கிரன் சனியுடன் இணைவு பெற்று நிற்பதாலும் இந்த 9ஆம் பாவகத்திலே புதன் நிற்கிறார். அந்த புதன் தான் சுக்கிரன் வாங்கியிருக்கிறார். அப்போது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாய் வழி தந்தை வழி வரக்கூடிய பொருள் வரவு, பண வரவு, இது எல்லாமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, குருவின் உபதேசம் கிடைக்கப்பெறும். குருவின் சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் பிரயாணங்கள் எல்லாமே தீர்த்த யாத்திரை, புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணங்கள் இதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். இந்த பிரயாணமும் ஒரு கோவில்களுக்கோ மற்றபடி ஒரு வேண்டுதல்களுக்காகவோ சென்று வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, நீர்நிலைகள் சார்ந்த இடங்களிலே வசிப்பவர்களுக்கு மேற்கொண்டு ஒரு நல்ல யோக பலன்கள் தரும். முன்னோர்களுடைய சொத்துக்களால் வருமானம் பார்ப்பவர்களுக்கு அதிலே வருமானம் எந்த தடையும் இல்லாமல் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வருமானம் அதிகரித்து கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. 10ஆம் இடம் வலுவாக இயங்குது. இந்த 10ஆம் இடத்துல சூரியன், இந்த 10லே சூரியன் நிற்கிறதுனால உங்களுக்கு அரசு சார்ந்த அனைத்து காரியங்களும் வெற்றி கிடைக்கும். அரசு சம்பந்தமான ஒரு டெண்டருக்கோ அல்லது நீங்கள் அரசு சம்பந்தமான ஒரு வேலைக்கோ முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லை, அரசிலே நிலுவைத் தொகை ஏதாவது இருக்குது, கைக்கு வராமல் தாமதப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் கிடைக்கப்பெறும். எந்த தாமதம் இல்லாமல் அனைத்தும் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ தொழில்னு எடுத்துக்கிட்டாலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை யோகத்தை தரக்கூடிய அமைப்பு காட்டுது. இந்த 11ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த 11ஆம் பாவகத்திலே சுக்கிரன் சனி இரண்டும் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரன் சனி இரண்டும் இணைவு பெற்று நின்றாலும் இரண்டுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 9 12 கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல நின்று யோக பலனான வியாழ நோக்கம் முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது இந்த இரண்டு கிரகங்களும் வாங்கியிருக்க சாரமும் நல்ல பலனை தருகிறது. இப்போ சனி ஆட்சி பெற்று நிற்பதும் சுக்கிரன் நட்பு ஸ்தானத்திலே சனியுடன் இணைந்து சனிக்கு ஒரு நல்ல பூரணத்துவத்தையும், அதாவது அதனுடைய பாவத்துவத்தை நீக்கக்கூடிய அமைப்பாகவும் சுக்கிரன் இணைவு பெற்று நிற்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த 11ஆம் இடமான உங்களுடைய மூத்த சகோதரருடன் இருக்கக்கூடிய உறவு, அவருடைய உதவி உங்களுக்கு தேவையான நேரத்திலே சரியான நேரத்திலே அவருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பால் விருத்தி, பசு விருத்தி மட்டுமல்ல, நீரினாலும் லாபம் கிடைக்கப்பெறும். இந்த நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபமும் நல்ல வியாபார விருத்தியும் கிடைக்கப்பெறும். தொழிலிலே மேன்மை ஏற்படும்.
இந்த எண்ணங்கள், புதிதான எண்ணங்கள் தோன்றுவது மட்டுமல்ல, அந்த யோசனைகள் அனைத்துமே உங்கள் தொழில் முன்னேற்றத்துக்கு, உங்கள் உத்தியோக உயர்வுக்கு, மேலும் வியாபாரத்திலே விருத்தி ஏற்படுவதற்கான எண்ணங்கள் ஏற்பட்டு அதை செயல்படுத்தி நீங்கள் மேலும் முன்னேறக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 11ஆம் இடம். அப்போது உங்களுக்கு லாபத்தில் எந்த குறைவும் இருக்காது. தனதானிய சம்பத்து மட்டுமல்ல, பொருள் வரவிலும் எந்த குறைவும் இருக்காது இந்த மாதத்திலே. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த பிரயாணங்கள் அடிக்கடி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். நண்பர்களால் வருமானம் கிடைக்கப்பெறக்கூடிய யோகமும் இருக்கிறது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவி மட்டுமல்ல, அவர்களால் வருமானமும் கிடைக்கப்பெறும். இந்த 11க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்விக்கு நல்ல ஒரு பலன் தரும் 11ஆம் பாவகம். அதாவது ஒரு ஆராய்ச்சி கல்வி அல்லது மேற்படிப்பு, மாஸ்டர் டிகிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முதுநிலை பட்டம், இது மாதிரி முதுகலை பட்டம் வாங்கக்கூடிய யோகத்தை தரப்போகிறது. 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. 12இலே நிற்பது மீனத்திலே நிற்கக்கூடிய ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது சனி சாரம் வாங்கி சனி பகவான் 11இலே நின்று ஆட்சி மூல திரிகோணத்துடன் இருமடங்கு பலமாக நிற்பதும் இணைவு பெற்ற சுக்கிரனும் யோக பலன் தருவதனாலும் இந்த அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ராகுவின் பலனை மட்டும் எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக விரயங்கள் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த விரயம் ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த விரயமே சுப விரயமாகத்தான் இருக்குமே தவிர, இப்போ ஒரு மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்கான செலவு எல்லாமே விரய செலவு. ஆனால் சுப விரயம் என்பது ஒரு இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இது மாதிரி திரும்பவும் அதனை நம்ம வித்தாலும் பலன் தரக்கூடிய மாதிரியான சுப விரயங்கள் நடைபெறும். வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, திருமண காரியம் அல்லது ஏதாவது ஒரு சுப காரியங்கள் தடை தாமதப்பட்டது உங்களுக்கு நடைபெறும். திருமணம் மட்டுமல்ல, வேறு எந்த சுப நிகழ்ச்சிகளும் இதுவரை தடைப்பட்டிருந்தது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடத்தக்கூடிய யோகத்தை தரும். தூக்கம் பாதிப்பு இருந்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டிலே தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டு வேலைக்கு செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்கள் அதற்கான ஒரு முயற்சி எடுத்து அதை ஆரம்பிப்பது நல்ல யோக பலனை தரும். அது வியாபாரமாக இருந்தாலும் நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள். என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.